கடலூர் மக்கள் வெடி வெடிச்சு கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோட வெற்றி உறுதியாகி இருக்கு. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில திமுகவும் அதிமுகவும் பாமகவை எதிர்த்து போட்டியிட பயந்துகிட்டு கூட்டணி கட்சி தலையில கட்டிட்டாங்க. பாவம். தேமுதிகவும் காங்கிரசும் இந்த தொகுதியில களமிறங்குறாங்க. ஏற்கனவே பாமகவுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று தான். இப்போ அது பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஒரு வரலாற்று வெற்றியை பதிவு செய்யும் என்பது உறுதியாகி இருக்கு. இந்திய தேசத்துல நடக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற தொகுதியிலையும் கடலூர் தான் அதிக வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றியை பதிவு பண்ணதா இருக்கும். அப்படியான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை நாம போராடி பெற்று தரணும். கடந்த ஓராண்டு காலமாக பசுமநாயகரான அன்புமணி ராமதாஸ் எத்தனை முறை எத்தனை முறை இந்த கடலூர் மாவட்டத்தில் பயணம் மேற்கொண்டு இந்த மண்ணின் மைந்தர்களுக்காக, இந்த பூர்வகுடி மக்களுக்காக, சமூக நீதிக்காக, விவசாயிகளுக்காக, மாணவர்களுக்காக, இளைஞர்களுக்காக எத்தனை முறை போராடி இருப்பார், எத்தனை முறை வந்திருப்பார். அதற்கெல்லாம் பதில் கொடுக்கக்கூடிய தேர்தலா இந்த பாராளுமன்ற தேர்தல் அமைஞ்சிருக்கு. சாதாரணமாகவும் கடந்து போய்விடக்கூடாது. ஒவ்வொரு வாக்குகளும் ஒரு வரலாற்றை படைக்கணும். இந்த ஒரு மாதம், ஒரே ஒரு மாதம் இரவு பகல் பாராமல் உழைச்சோம் அப்படின்னு வச்சுங்க, நம்ம மண்ணை நாம திரும்பி மீட்டெடுக்கக்கூடிய காலம் திரும்பி இருக்கு. இனிமேல் இது பாட்டாளிகள் காலம் என்பதை நிரூபிப்போம். அதான் அருமையா இருக்கு. ஒவ்வொரு வீட்டிலையும் எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க வீடாதான் இருக்கும், நம்ம கிராமத்து மக்கள் வீடாதான் இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்காரர்கிட்டையும் உட்காந்து தினம் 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க, மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு. இந்த மக்களுக்கு முரசு சின்னமோ கை சின்னமோலாம் தெரிய போறது கூட கிடையாது. அப்படி ஒரு சின்னம் இருக்குன்னு கூட தெரியாது. இன்னொன்று கூட்டணி கட்சின்னு ஒதுக்கிட்டு போனப்பயே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இங்க ஜெயிக்க போறது மாம்பழம் தான். திமுகவும் அதிமுகவும் உறுதியா சொல்றேன், இங்க தோத்துருவோன்னு பயந்துகிட்ட தான் அந்த தொகுதியை விட்டுட்டு ஓடி இருக்கிறாங்க. இந்த தொகுதி நமக்கான தொகுதி, நம்முடைய தொகுதி. இப்பவும் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா மீண்டும் இந்த மாதிரியான வாய்ப்பு வரவே வராது. பத்து தொகுதியிலையும் வெல்ல போறோம். இந்த பத்து தொகுதியிலும் வெல்ல போறோம். எல்லாம் நினைப்பாங்க, இது எப்படிடா ஜெயிக்கும், பா பாமக பாஜக கூட்டணி எப்படா ஜெயிக்கும். எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க, இந்த கூட்டணி கண்டிப்பா ஜெயிக்கும். காரணம் என்னன்னா, திமுக மீது மக்கள் அவ்வளவு கோபமா இருக்கிறாங்க. வன்னியர் இடஒதுக்கீட்டுல திமுக மட்டுமல்ல, வன்னியர் அதிமுகவும் குற்றவாளிகள் தான். தான் கொடுத்தேன் தான் கொடுத்தேன்னு சொன்ன அதிமுக அதை குறித்து சட்டமன்றத்துல கேள்வி கூட எழுப்பல. வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு நாங்கள் கொண்டு வந்தது, அதை எப்படி நீங்க நிறைவேற்றாம இருக்கலாம்னு கூட அவங்களால சொல்ல துணிச்சல் இல்லை. அப்படிப்பட்ட திமுகவுக்கு திமுக அதிமுகவுக்கு நம்ம பாடம் புகட்டணுமா இல்லையா? எல்லா எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லி போய் நம்ம வேட்பாளர் ஜெயிச்சாதான் நமக்கான உரிமை கிடைக்கும் என்று கிராமத்தினுடைய ஒரே ஒரு ஓட்டை கூட ஒதுக்க வேணாம். ஐயோ அவங்க திமுக காரங்க ஓட்டு போட மாட்டாங்க, இவங்க அதிமுக காரங்க ஓட்டு போட மாட்டாங்க, ஒரே ஒரு ஓட்டையும் ஒதுக்க வேண்டாம். இதை விட அருமையான களம் நமக்கு மீண்டும் ஒரு தடவை அமையாது என்பதை மட்டும் நினைவுல வச்சுக்கிட்டு இந்த கடலூர் பாராளுமன்ற தொகுதியில களத்துல இறங்கும். தருமபுரி சேலம் எல்லாம் உறுதியாயிடுச்சு. தருமபுரி சேலம் சிதம்பரம் வெற்றி எல்லாம் உறுதியாயிடுச்சு. ஆரணி அரக்கோணம் எல்லாம். கடலூர் மாவட்டத்தை ஏன் நான் குறிப்பாக ஒருத்தரம் சொல்றோம் அப்படின்னா, கடலூர் மாவட்டத்துடைய வெற்றி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி. இந்த தொகுதியை நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னா, இந்த தொகுதியில நம்ம வெற்றியை பதிவு பண்ணோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு நம்ம கொண்டு போகலாம். அதை மட்டும் நம்ம மனசுல வச்சுக்கணும். மூன்று மாவட்ட செயலாளர்கள் ரொம்ப தீர்க்கமான அர்ப்பணிப்போடு உழைக்கக்கூடிய மூன்று மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. முத்தண்ணனும் ஜெகனண்ணனும் கார்த்திகேயனும் கார்த்திகேயன் அவர்களும் அவ்வளோ ஒரு அர்ப்பணிப்போடு உழைக்கக்கூடியவங்க. மருத்துவர் சின்னையா அவர்கள் இந்த தொகுதி மக்கள் ரொம்ப நம்புறாங்க. ஒவ்வொரு தடவையும் வந்திருக்கிறாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் வந்திருக்கிறாங்க. முந்திரி பிரச்சனையா இருந்தாலும் வந்துருவாங்க, பலாப்பழ பிரச்சனையா இருந்தாலும் வந்துடுறாங்க. எந்த அது மட்டும் இல்லாமல் அடித்தட்டு மக்களை பீங்கா ஆலை பிரச்சனைக்கு வந்திருந்தாங்க, சர்க்கரை ஆலை பிரச்சனைக்கு வந்திருந்தாங்க, சிப்காட் பிரச்சனைக்கு குரல் கொடுத்துருக்குறாங்க. நீங்க உங்க ஊர்காரங்கள்ட்ட போய் கேட்டாலே தெரியும், இந்த ஊர்ல பாமக என்ன செஞ்சிச்சுன்னு போய் கேட்டாலே தெரியும். அவங்க அவங்களும் ஆயிரம் விஷயம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எடுத்து சொல்லுங்க மக்கள்கிட்ட. இந்த தேர்தலில் கடலூர் பாராளுமன்ற தொகுதி தனிச்சு தெரியணும், தனியா தெரியணும், துண்டா தெரியணும். இனி ஒருத்தவனும் கடலூர் இப்ப நடந்துச்சு இல்ல, திமுக அதிமுக போட்டி போட பயந்துகிட்டு ஓடினாங்கல்ல, இந்த நிலைமை அடுத்த தேர்தலையும் நீடிக்கணும். இனிமேட்டு கடலூர் எங்க கோட்டடா, கடலூர்ல எவனும் நிக்க கூட முடியாதடா அப்படி என்பதை நிரூபிச்சு காமிக்கணும். காங்கிரஸ் கே எஸ் அழகிரி நிற்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு. கே எஸ் அழகிரி நின்னார்னா போன வாட்டி என்னையா பண்ண ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எம்பிஆர் இருந்து என்னையா பண்ணான்னு கேள்வி கேளுங்க. காங்கிரஸ் கட்சிக்கெல்லாம் அது ஒரு சுத்தமாக ஓட்டே இல்லை. விருதாச்சலத்தெல்லாம் ஒரு எம்எல்ஏ இருக்கிறாருன்னா அது அகேன்ஸ்ட் ஓட்டு தான் வரும். நான் அந்த அவர் எம்எல்ஏன்னு இருக்கிறாரா இல்லையான்னு கூட தெரியல. தேமுதிகல பிரேமலாலாம் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. சிவகொழுந்து நிற்க நிற்கலாம் அப்படின்னா ஜெயப்பிரியா சிட்பன்ஸோடையாவோ அவனோட ஜெயச்சந்திரன் அவர் நிற்கலாம். இந்த ரெண்டு பேர் தான் நிற்கலாம். இந்த ரெண்டு பேருமே மக்கள்கிட்ட அறிமுகம் இல்லாதவர்கள் தான். பாட்டாளி மக்கள் கட்சி யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் அவர் மக்கள்கிட்ட அறிமுகமான வேட்பாளராகத்தான் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு மிக மிக முக்கியமான நபர் அந்த தொகுதியில நிற்கக்கூடும். அப்படி இருக்கின்ற பட்சத்துல இந்த வெற்றியுடைய நம்ம பதிவு பண்ணோம் அப்படின்னா, அவர் பாராளுமன்றத்துக்கு போனார்னா நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. இந்த தொகுதியிலிருந்து ஒரு மத்திய அமைச்சரை நம்ம அனுப்பலாம். இந்த தொகுதியிலிருந்து நாம் ஒரு மத்திய அமைச்சரை அனுப்ப போகிறோம் என்று சபதம் ஏற்று நாம போராடணும், வெற்றி வாகை சுடணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்க. அதற்கான வாக்கு வித்தியாசத்தை காட்டணும். நம்ம ஒரு எம்பி ஜெயிச்சு அனுப்பிச்சிட்டோன்றதெல்லாம் கிடையாது. வாக்கு வித்தியாசத்தை காமிச்சிடும். ஐயா தருமபுரியில ஜெயிச்சிருக்காங்க ஐயா, ஆனால் அவங்கள விட நாங்கள் அதிகமான ஓட்டு வித்தியாசத்தை ஜெயிச்சு கொடுத்துருக்கோம் ஐயா. ஐயா சேலத்துல ஜெயிச்சிருக்காங்க ஐயா, ஆனால் அதை விட நாங்கள் அதிகமான ஓட்டு வித்தியாசத்தை ஜெயிச்சு கொடுத்துருக்கோம் ஐயா. கடலூருக்கு கொடுங்க ஐயா மத்திய அமைச்சர் பதவி எனக்கு கேட்டு வாங்கணும். அந்த மாதிரியான சூழ்நிலையை நம்ம இந்த தேர்தலில் உருவாக்கணும்.
கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் நிச்சயமாக மத்திய அமைச்சரவையில் இடம்பெறுவார். அதற்கு களம் காணுவோம். அதற்கு களம் கண்டு நாம் தீவிரமாக உழைச்சோம் அப்படின்னா ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை பதிவு பண்ணலாங்க. என்னங்க தேமுதிகவுக்கும் காங்கிரஸுக்கும் என்னங்க இருக்குங்க ஓட்டு இருக்கு? என்ன ஓட்டு இருக்கு? அண்ணா திமுக ஊர்ல ரெண்டு பேர் இருக்க மாட்டாங்க. திமுகலையும் அதே கதவை தான். காங்கிரஸ் நிற்கிறதா விசிகாவை நம்பி தான் நின்றுட்டு இருக்கு, வேற எதுவும் கிடையாது. ஏன் பட்டியல் சமுதாய மக்களுக்கும் நம் நம்ம ஐயா அவ்வளவு செஞ்சிருக்கிறார். நம்ம நண்பர்கள்ட்ட சொல்லலாம், மற்றவங்க சொன்னா ஏத்துக்க கூடாதுன்ற நிலைமையில பிடிவாதத்துல இருக்கிறாங்க. அவங்களாம் நம்ம மாத்தணுன்ற கட்டாயம் கிடையாது. நம்ம அதை தாண்டி நம்ம நம்மளுடைய களத்துல தீவிரமா இறங்கி தீயா வேலை செய்யணும்டா குமாரன்னுவாங்கல்ல, அது மாதிரி தீவிரமா வேலை செய்யும். அற்புதமான வாய்ப்புங்க, அற்புதமான வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. வெற்றி என்பது எழுதப்பட்டுடுச்சுங்க. நீ வெற்றியெல்லாம் விட்டு தரங்க. அதை கடந்து இந்த வாக்கு வித்தியாசம் இந்த இடத்துல இருந்து ஒரு மத்திய அமைச்சர் பதவி போயே ஆகணும். வட தமிழ்நாட்டிலிருந்து கடலூர், அதுவும் கடலூர் தொகுதியிலிருந்து ஒரு மத்திய அமைச்சர் போய் க நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தா நமக்கான நீதி கிடைக்கும். கொஞ்சம் கூட சோர்வடைஞ்சிடாதீங்க, தோய்வடைஞ்சிடாதீங்க. நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம சந்ததியினருடைய எதிர்காலம் இதில் அடங்கியிருக்கு என்பதை மட்டும் ஞாபகம் இருக்கட்டும். இந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்மளுடைய சந்ததியினுடைய எதிர்காலம் அடங்கியிருக்கு. குறிப்பா ஞாபகம் வச்சுக்கிங்க. வேற வழி கிடையாது, வேற நாதி கிடையாது. நம்ம ஐயா விட்டாலும் வேற யாரா விட்டாலும் நம்மளுக்கு நாதியே கிடையாது, கேட்க கூட நாதி கிடையாது. இந்த பாருங்க, வன்னியர் இடஒதுக்கீட்டை வச்சுட்டு என்னமா கம்பு சுத்துறான பாருங்க, விளையாடுறான பாருங்க, நக்கல் பண்றான பாருங்க. இந்த சமுதாயத்தை இன்னும் ஓட்டுக்கு காசு போற சமுதாயமே பார்க்கறான். நம்ம அதுலேருந்து எப்ப மாற போறோம்? திமுகவுக்கு எப்படி பாடம் கட்ட போறோம்? பத்து பேரை உங்க ஐயா சொன்னாதாங்க, பலருக்குமே தெரிஞ்சிருந்திருக்கும். பத்து அறுபது கணக்கு சொல்லுவாங்க. இந்த தேர்தலில் பத்து தொகுதியை வென்று விடுங்க, அடுத்த தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் அறுபது எம்எல்ஏ ஜெயிக்கிறவங்க. நம்ம தாங்க ஆட்சியில் இருக்கிறோம். மத்தியிலே நம்ம தான் ஆட்சி, மாநிலத்திலேயும் நம்ம தான் ஆட்சி. எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க. ஒரு மாற்றத்தை ஐம்பத்தி ஏழு வருஷமா போராடி போராடி ஒரு மாற்றத்திற்கு விதை ஊனி இருக்கிறோம். மாற்றம் நமக்காக இருக்கு. மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. நம்ம ஜெயிக்கிறோம், அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நன்றி.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.